அப்போது பொதுமக்களை எல்லாம் சுற்றி வளைத்தல், அவர்களை இல்லாமல் செய்தல் என்ற அளவுக்கு அந்த யுத்தம் போயிட்டு அதில் பலர் என்னுடைய எனக்கு தெரிந்த பலர் வந்து இல்லாமலே போய்விட்டார்கள். இது எல்லாமே நான் எந்த தேசத்தை விட்டு சென்றேனோ அந்த தேசம் என்னை ஒரு அழைப்பை அனுப்பி என்னை வரவேற்று எனக்கான அனைத்து தேவைகளையும் அங்கே நிறைவு செய்து என்னை ஒரு சிறப்பு விருந்தினராக சரியான ஒன்றை நீங்கள் படைத்து காட்டுங்கள் என்று. அப்போது தந்தை ஒரு நாட்டை படைத்து காட்டுகிறார். அந்த நாட்டுக்கு பேர் தான் சுவிட்சர்லாந்து. இருபத்தி நாலு மாதங்கள் ஒருத்தர் தலைவராக இருந்து விட்டார் என்றால் அவர் இனி வயது எவ்வளவு குறைவாக இருந்தாலும் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று போய்விடுவார். இனி அடுத்தவர் வந்து விடுவார். அந்த அதிகாரம் என்பது அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே கடவுளுடைய பேரால் புனித நீர்களாக புனித நதிகளாக இங்கே பல சொல்லப்படுகிறது. ஆனால் கடவுளுடைய பேர் அற்று அங்கே பல புனித நதிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
வணக்கம்.
வணக்கம் டிவி சோமு அவர்களே.
முதல் பகுதியில் இலங்கை தமிழர்களுக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள் மனதிலிருந்து வந்த வார்த்தைகளை கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அதோடைய முடிவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து அந்த தமிழ்நாட்டை சுவிட்சர்லாந்துலேருந்து ஒப்பிட்டு பேசியிருந்தீங்க. உங்களுடைய சுவிட்சர்லாந்து வாழ்க்கையை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதை வச்சு தான் சொல்லியிருந்தேன். நீங்கள் சுவிட்சர்லாந்துக்கு போனது எப்போ?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சுவிட்சர்லாந்துக்கு போனேன்.
அப்போ முப்பத்தி நாலு ஆண்டுகள் இங்கே வாழ்ந்துருக்கிறீங்க. அதில் ஒரு ஆச்சரியம் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சுவிட்சர்லாந்து போயிருக்கீங்க.
ஆமாம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஒன்பதாவது ஆண்டு உங்கள் சிறுகதை தொகுப்பை அங்கே வெளியிட்டிருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு பொதுவாக படைப்பு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு வசதி வாய்ப்பு மிக்கவர்கள் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்க்கை சொல்ல இருக்கிறவங்களுடைய வெளிப்பாடாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வாழ்க்கையே போராட்டகரமாக இருந்து ஒரு புலம்பெயர்ந்து அங்கே போயிருக்கக்கூடிய ஒரு சூழலில் படைப்பின் மீதான ஒரு ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
நான் சு சுவிட்சர்லாந்துக்கு போவதற்கு முன்னரே பத்திரிகைகளில் படைப்புகளை எழுத ஆரம்பித்து விட்டேன். சிறுகதைகள், கவிதைகள் எல்லாம் எழுத தொடங்கி விட்டேன். அங்கே போன பின்னர் ஒன்பது ஆண்டுகள் எழுதாமல் இருப்பதற்கு என்னுடைய தேடலும் ஓடலும் துயர துயரமாக இருந்தது.
வாழ்க்கைக்கான தேடல்.
அந்த வேளையில் நான் வேலையில் இருக்கும்போது நான் யார், நான் எதுக்காக இங்கே வந்தேன், ஏன் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று என்னுடைய ஆத்மா பெரிய தவிப்பில் தவிச்சு கொண்டிருந்தது. இந்த ஆத்மாவின் தவிப்புக்கு நான் தீனி போட வேண்டியிருந்தது. ஆத்மாவோட தவிப்புக்கு தீனி போடுற நேரம் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது.
என்னட்டிருந்து வடிந்த கண்ணீர் தான் என்னுடைய படைப்புகளாக மாறினது. அதான் என்னுடைய பனிப்பாறைகளும் சுடுகின்றன.
உங்களுடைய ஒரு வார்த்தையை நினைவு கூறணும் இந்த நேரத்தில். என்னுடைய புன்னகையை பாருங்கள், அதன் பின்னால் இருக்கக்கூடிய கண்ணீர் தெரியும் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு மனதை நெகிழ வைக்கக்கூடிய, கலங்க வைக்கக்கூடிய வார்த்தைகள் அது.
அந்த கவிதைகள் நீங்கள் முகநூலில் படிச்சிருக்கிறீங்க, அதை சொல்கிறீங்க. அந்த கவிதைகள் எதுவுமே வெறுமையான கற்பனைகள் அல்ல, நிஜங்கள். எனக்கு பின்னால் இருக்கிற நிஜங்கள் தான். மிக கடினமான வாழ்க்கை இருந்தது. அதோடு ஓடி அதில் வெற்றி பெற்றுத்தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னுக்கு அமர்ந்திருக்கிறோம். எந்த நாட்டில் இருந்து இனி இருந்தால் இந்த நாட்டில் என்னை போல் இருப்பவர்கள் பலர் அங்கே இல்லாமல் போகிற காலத்தில், அழிந்து போன காலத்தில், அவர்களுடைய சுவடுகளே தெரியாமல் போன காலத்தில், நானும் இங்கே இன்னும் சில நாட்களோ சில வாரங்களோ அங்கே தங்கியிருந்தால் இன்று இந்த இடத்துல இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துரும் என்கிற சரியான எதிர்வு கூறலுக்கு மத்தியில் நான் அந்த நாட்டை விட்டு வெளியேறி போகிறேன். நான் போய் அடுத்த நாள் அங்கே மூன்றாவது இரண்டாவது யுத்தம் தொடங்கிவிட்டது. போய் அடுத்த நாள் தொடங்கிவிட்டது. அப்போது நான் என்னுடைய எதிர்வு கூறல் மிக சரியாக இருந்திருக்கிறது. இன்றாவது ஏறாவிட்டால் நாம் இந்த ஆமாம் ஒரு நாள், அந்த ஒரு நாளைக்குள் நான் தப் அதாவது தப்புதல் அல்ல, அது வந்து பொதுமக்களுக்கான ஒரு ஒரு உயிர் மறையக்கூடிய ஒரு யுத்தமாக மாறிவிட்டது.
ஒரு நாள் தப்பினால் அப்படிங்கிறது.
அப்போது பொதுமக்களை எல்லாம் சுற்றி வளைத்தல், அவர்களை இல்லாமல் செய்தல் என்ற அளவுக்கு அந்த யுத்தம் போயிட்டு அதில் பலர் என்னுடைய எனக்கு தெரிந்த பலர் வந்து இல்லாமலே போய்விட்டார்கள். அந்த நேரத்தில் நான் தப்பி போகிறேன். அந்த அதாவது தப்பி போகிறேன்னு எனக்கு என்ன தேடிக்கொண்டு அப்படி இருக்க இல்லை, நான் நாட்டை விட்டு போகிறேன், இருந்தால் நமக்கு இங்கே வாழ்க்கை இல்லை என்றாகிவிடும். அடுத்த நாளே அந்த யுத்தம் தொடங்குனது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அப்பாடா நான் தப்பிட்டேன், ஆனால் மற்றவங்க என்ற கவலை எனக்கு இருந்துச்சு. அப்போ அது தொண்ணூறாம் ஆண்டு. அதுக்கு பிறகு தொண்ணூற்றி இரண்டுகள் அந்த யுத்தம் மிக உச்சமாகும் போது சுவிட்சர்லாந்துக்கு அதிகமான தமிழர்கள் வந்த ஆண்டாக தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதிகமான தமிழர்கள் அங்கே வந்தாங்க. அதன் காரணமாக இன்றைக்கு அந்த சுவிட்சர்லாந்தில் ஒரு லட்சம் தமிழர்கள் அவர்களுடைய சந்ததிகள் வளர்ச்சி பெற்று குழந்தைகள் உருவாகி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தமிழர்கள் அந்த சுவிட்சர்லாந்தில் அந்த ஒரு சொர்க்கத்தில் வாழக்கூடிய வாய்ப்பை இந்த யுத்தம் கொடுத்துருக்குது. அப்போ அப்படி போன என்ன இன்றைக்கு நான் பார்க்குறேன், நாங்கள் அப்படி ஒரு நிலைமையில் கையில் ஒன்றும் இல்லாமல், அதாவது ஒரு பெட்டியை கூட தூக்கி கொண்டு நாங்கள் போக இல்லை, வெறும் ஒரு பைகளை, ஒரு பையில கூட இல்லை, எதுவுமே இல்லாமல், குறிப்பாக சொல்ல எதுவுமே இல்லாமல் அந்த நாட்டுக்கு போன எங்களை இன்று அரசுகள் தங்களுடைய
உடுத்திய உடையுடன், அதான் சொல்லணும்.
தங்களுடைய விருந்தினர்களாக தமிழக அரசு, இலங்கை அரசு, கனடா, என்னை குறிப்பாக என்ன இந்த மூன்று நாடுகளும் சுவிட்சர்லாந்து இப்படி கௌரவிக்கிற.
இல்லை, அந்த தான் அடுத்த கேள்வியாக நான் கேட்கணும்னு இருந்தேன். அதாவது உங்களுடைய அந்த பனிப்பாறைகளும் சுடுகின்றன அப்படிங்கிற அந்த சிறுகதை தொகுப்பு, அதில் உள்ள கதைகளும் வந்து ரொம்ப ஒரு வாழ்க்கையை சொல்லக்கூடிய, அந்த யதார்த்தத்தை சொல்லக்கூடிய ஒரு கதைகளாக இருக்கும்.
ம்
அதில் ஒரு ஒரு சிறுமிக்கு அவனுடைய தாய் கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு விஷயம், அதை நம்ம அது ஒரு சஸ்பென்ஸாக வைப்போம், அதை மக்கள் தேடி படிக்கட்டும் அதை பார்க்குறவங்க.
ம் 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 ம்
அது ரொம்ப மனசை பாதித்த கதைகளில் அது ஒன்று.
ம்
அதற்கு சுவிட்சர்லாந்து அரசு கொடுத்த கௌரவம். அப்புறம் கனடாவில் வந்து உங்களை அழைத்து ஒரு எழுத்தாளருங்கிற முறையில், ஒரு படைப்பாளருங்கிற முறையில் அழைத்தது. அப்புறம் இலங்கைக்கு சமீபத்தில் நீங்கள் போயிட்டு வந்தது, இந்த அங்கீகாரம் இதை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன்.
ம் நான் ஒரு எழுத்தாளனாக அங்கே வந்த உடனே அதுக்குள் எழுதப்பட்ட கதைகள் வந்து மக்களுக்கு மிக பிடித்த கதைகளாக இருந்தது. அதுக்கு பிறகு இரண்டாவது நூல் எழுதின போது அதை கவிப்பேரரசு வைரமுத்து வந்து வெளியிட்டு வைத்தார். அது அவருடைய புகழின் மிகுதியால் அந்த நூலுக்கு புகழ் கிடைத்தது, அவர் வெளியிட்டு வைத்தார் என்றதால.
இல்லை, ரெண்டும் நடந்தது. அவருடைய புகழ் மிகுதி இல்லைன்னு சொல்லலை. அதே போல் இது தகுதியான நூல் தான். இல்லைன்னா அவர் வந்து தயக்கமும் காட்டியிருப்பார்.
ஆமாம், யா
அது மாதிரியான வந்து படைப்பு விஷயத்தில் ரொம்ப கராராக இருக்கக்கூடியவர் தான் அவர்.
ஆமாம், அவர் வந்து எனக்கு அந்த மேடையில் ஒரு மோதிரம் அணிவித்து விட்டார். உங்களோட தமிழுக்கு, ஆமாம், தமிழுக்கு என்னுடைய மோதிர பரிசு என்று அணிவித்து விட்டார்.
கணையாளி
அதெல்லாம் எனக்கு சிறப்பானது. இதால் என்னுடைய பேர் வந்து அங்கே மக்கள் மத்தியிலையும் ஓரளவுக்கு இலக்கியவாதிகள் மத்தியில் தெரியப்பட்ட ஒரு நபராக நான் மாறினேன் ஓரளவுக்கு. அதன் காரணமாக இந்த முகவரிகளை பலர் அறிந்து கொண்டார்கள், என்னுடைய முகவரியை அறிந்து கொண்டார்கள். அதில் முதலாவதாக செம்மொழி மாநாட்டுக்கு நான் அழைக்கப்படுறேன். செம்மொழி மாநாட்டில் தமிழ்நாடு அரசு செம்மொழி மாநாட்டுக்கு என்னை அழைக்கிறார்கள்.
இங்கே தமிழ்நாடு
அது இதில் பொது மேடை பேச்சாளர்கள் ஒருவராக உலகமெல்லாம் இருந்து பத்து பேரை அழைத்தார்கள். அந்த பத்து பேரில் ஒருவராக நான் தமிழ்நாட்டுக்கு அப்போது வந்தேன் விருந்தினராக. தமிழக அரசு மிக சிறப்பாக என்னை வரவேற்று கொண்டது. எனக்காக ஒரு பேராசிரியரை எனது உதவியாளராக நியமித்திருந்தார்கள். அந்த அளவிற்கு த உலக அறிஞர்களை மதிக்க வேண்டும் என்கிற அந்த கடப்பாட்டை தமிழ்நாட்டு அரசு மிக சரியாக கடைபிடித்தது. மிக சிறப்பாக இருந்தது அந்த செம்மொழி மாநாடு. அதில் நான் உரையாற்றினேன். உரையாற்றும் போது ஒரு வார்த்தை சொன்னேன். தற்போது ஐம்பதில் ஐம்பது லட்சம் தமிழர் ஐம்பதினாயிரம் தமிழர்கள் நாங்கள் சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விரைவில் ஒரு லட்சமாக மாறும் என்று சொன்னேன். இப்பொழுது அது மாறிவிட்டது, ஒரு லட்சமாக மாறிட்டோம் நாங்கள்.
மாறிவிட்டது.
அது ஒரு அன்று நான் எதிர்கூறினேன், இன்று அது நடந்திருக்குது. அது ஒரு கணிதம், அது எப்படி அது மாறும் என்றது ஒரு கணிதம்.
தவிர சமூக விஞ்ஞானம் அப்படிங்கிறது ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஞ்ஞானம் இருந்தாலே அதுக்கான கணிப்புகள் வந்துடும்.
ஆமாம், யா இந்த கருத்து அண்டைக்கு கூட என்னட்ட பல நேர்காணலில் கேட்கப்பட்டது, எப்படி இதை சொன்னீங்க அப்படின்றெல்லாம்.
மிகச்சிறப்பு.
அதெல்லாம் ஒரு சந்தோஷம். அதுக்கு பின்னர் கடந்த வருடம் தமிழக அரசு என்னை முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்காக ஐந்து பேரை உலகளாவிய ரீதியில் அழைத்தது. இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், மொரிசியஸ் மற்றும் புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து என்னையும் அழைத்திருந்தார்கள். அதில் ஒரு சிறப்புரையாற்றினேன். இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஒரு பொதுமேடை நிகழ்வுக்காக மூன்று பேரை அழைத்திருந்தார்கள். மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் புலம்பெயர்ந்த தேசங்கள். அதில் என்னை அழைத்திருந்தார்கள். அப்படி மூன்று முறை தமிழக அரசு என்னை அழைத்திருந்தது. இன்று கூட கவிப்பேரரசு வைரமுத்துவினுடைய விசேஷ அழைப்பின் பேரில் கலைஞர் நூறு கவிஞர்கள் நூறு என்கிற நூல் வெளியீட்டு விழாவில் அந்த நூறு கவிஞர்களின் ஒரு கவிஞனாக நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நூறு என்கிற இடத்துல எனக்கு ஒரு ஞாபகம் வருது. செம்மொழி மாநாட்டுக்கு ஒரு அழைப்பிதழை தயார் செய்திருந்தார்கள். அந்த அழைப்பிதழில் ஜனாதிபதி, முதலமைச்சர் உட்பட நூறு பேருடைய பெயர்கள் மட்டும் தெரிவு செய்யப்பட்டு அதில் அச்சிடப்பட்டிருந்தது. அந்த நூறு பேர்களுடைய பெயர்களில் என்னுடைய பெயரும் அதில் இருந்தது. அதுவும் ஒரு நிறைவான விஷயமாக இருந்தது. தற்போது முதல் முதலாக அதற்கு பின்னர் கனடாவுக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சென்றிருந்தேன். ஒரு நூல் வெளியீட்டு விழாவுக்காக அழைத்திருந்தார்கள். அப்போது கனடிய பாராளுமன்ற உறுப்பினர் ஜிம் கரியானி அவர்கள் மேடைக்கு வந்து அவருடைய ஒரு சான்றிதழ் ஒன்றை, எங்களுடைய தேசத்திற்கு நீங்கள் வந்தது மகிழ்ச்சி, உங்களை கனடா தேசம் வரவேற்றுக் கொள்கிறது, உங்களுடைய சமூக இலக்கிய பணி தொடர வாழ்த்துகிறோம் என்று ஒரு சான்றிதழை அவர் வழங்கியிருந்தார், கனடிய பாராளுமன்ற உறுப்பினர். அடுத்த ஆண்டு கனடாவிலே எனக்கு ஒரு விருது வழங்கப்பட்டது. ஐரோப்பிய தமிழர்களின் திறவுகோல் என்கிற விருதை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கனடிய தமிழர்கள் நிறுவனம் வழங்கியிருந்தது. அப்போது ஒன்டாரியோ மாநில முதலமைச்சர் அவர்கள் எனக்கு ஒரு சான்றிதழை வழங்கியிருந்தார்கள். இதே மாதிரி உங்களுடைய சமூக இலக்கிய பணியை பயன்படு, உங்களை போன்றவர்கள் எங்களுடைய தேசத்துக்கு வருவது எங்களுக்கு மகிழ்ச்சி என்பதாக அதில் இடம்பெற்றிருந்தது. கடந்த வருடம் கனடாவுக்கு என்னை பிரதம விருந்தினராக அழைத்திருந்தார்கள். இந்த வேளையில் கனடிய மந்திரி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேடைக்கு வந்து இதே போன்ற சான்றிதழ்களை வழங்கி இந்த முறையும் என்னை மகிழ்ச்சி அடைய வைத்தார்கள், சிறப்பு செய்தார்கள். இவையெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இப்போ இலங்கைக்கு அரசு விருந்தினராக போயிட்டு வந்திருக்கிறீங்க.
இது ஆமாம், இது எல்லாமே நான் எந்த தேசத்தை விட்டு சென்றேனோ அந்த தேசம் என்னை ஒரு அழைப்பை அனுப்பி என்னை வரவேற்று எனக்கான அனைத்து தேவைகளையும் அங்கே நிறைவு செய்து என்னை ஒரு சிறப்பு விருந்தினராக உலக தமிழ் இலக்கிய கலை இலக்கிய மாநாடு என்று கிழக்கு மாகாண அரசாங்கம் கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களுடைய தலைமையில் மிக சிறப்பாக நடத்தியிருந்தார்கள். அவர் திட்டமிடலில் மிக சிறந்தவர், கைதேர்ந்தவர். எதிர்கால திட்டங்கள் அவருடைய கண்களில் தெரிகிறது. மிக சிறப்பாக உழைத்து கொண்டிருக்கிறார். அவரோடு நான் பல நாட்கள் பயணம் செய்திருக்கிறேன். அவர் மிக சிறப்பாக எந்த நேரமும் ஒரு வேலை செய்கின்ற இடத்துல தான் அவர் இருக்கிறார். வேலை செய்து கொண்டே இருக்கிறார், திட்டங்களை தீட்டுகிறார், தீட்டிக்கொண்டே செய்து கொண்டே இருக்கிறார். அது எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. கிழக்கு மாகாண தமிழர்களுக்கு அல்லது கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன மக்களுக்கும் அவருடைய சேவைகள் மிக சிறந்த எதிர்காலத்தை காட்டும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் அவர் போகிற பாதை போக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதெல்லாம் ஒரு நிறைவான வாழ்க்கை. எப்படி நாங்கள் ஓடிச் சென்றோமோ இப்போது வரவேற்று வருகிறோம் என்பது வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறோம். நான் எழுதிய கவிதை போல்தான் என்னுடைய இந்த மரத்தில் இருக்கிற மலர்களை பார்க்கிறீர்கள், இந்த வேர்களில் இருக்கிற ஈரம் உங்களுக்கு தெரியவில்லை. அந்த ஈரமெல்லாம் இப்போது மலர்களாக மாறியிருக்கிறது.
ரொம்ப ஒரு அற்புதம் அது. அதாவது அ அடையாளமற்று ஆக்கப்பட்ட மனிதர்களிலிருந்து ஒரு அடையாளமாக வருவது அப்படிங்கிறது இருக்குல்ல, நீங்கள் அப்படி வந்திருக்கிறீங்க.
ம் ம்
அது ஒரு பெரிய ஒரு
சுவிட்சர்லாந்து என்கிற ஒரு சொர்க்க தேசம் மிக அருமையான ஒரு தேசம் அது. அதை நான் எப்படி சொல்வேன் சுவிட்சர்லாந்து என்று சொன்னால், ஒரு நாள் கடவுள் தன் மகனை அழைத்து, மகனே ஒரு உலகத்தை நீ படை என்று அவர் சொன்னார். அப்போது அந்த மகன் ஒரு உலகத்தை படைத்து விட்டார். அவர் ஒரு அழகான உலகத்தை படைத்தார். அந்த உலகத்தில் பல அரசியல் தலைவர்கள், பல அரசியல்கள், ஜனநாயகம், சர்வாதிகாரம், பல கண்டங்கள், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, பல கடல்கள், பல ஆறுகள், பல ஓடைகள், இப்படி அதுக்குள்ள பல மிருகங்கள். இந்த மிருகங்கள் ஒன்றை ஒன்று வேட்டையாடுகிற காட்சிகளை இப்போது நாங்கள் முகநூலில் பார்க்கிறோம், பரிதவிக்கிறோம். முன்னர் நமக்கு தெரியாது நேரடியாக. ஒன்று உயிர் வாழ இன்னொன்றை கொல்லுகின்ற அந்த காட்சிகளை நாங்கள் காணும்போது பரிதவிக்கிறோம். இதையெல்லாம் அந்த மகன் படைத்து விட்டார். ஆனால் அந்த தந்தை அதை பார்த்து விட்டு அவர் திருப்தி அடையலை. அவர் சொல்றார், சரியா இல்லை என்று. அப்போது அந்த மகன் கேட்கிறார், சரியான ஒன்றை நீங்கள் படைத்து காட்டுங்கள் என்று. அப்போது தந்தை ஒரு நாட்டை படைத்து காட்டுகிறார். அந்த நாட்டுக்கு பேர் தான் சுவிட்சர்லாந்து.
ஓ! அற்புதமாக சொல்லிட்டீங்க.
அப்போ இதில் என்ன இருக்குன்னு சொன்னால், அந்த நாட்டில் ஆறுகள் இருக்கும், ஆறுகளில் பாம்புகள் இருக்காது, முதலைகள் இருக்காது, ஐந்து ஆறு வகையான மீன்கள் மட்டும்தான் அதில் இருக்கும்.
ம்.
காடுகள் இருக்கும், சிங்கங்கள் இருக்காது, புலிகள் இருக்காது. ஒன்றை ஒன்று வேட்டையாடி உண்ணுற அந்த சங்கிலி, அந்த அந்த ஒரு தொடர்ச்சி அங்கே இருக்காது. பயமில்லாமல் காடுகளுக்குள் நடக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருந்தோம் என்றால் அங்கே இருக்கக்கூடிய சில பூச்சிகளில்
மனிதர்கள் வாழும் நகரத்திலையும் பயம் இல்லாமல் நடக்கலாம்.
வாழும் நகரத்திலும் நடக்கலாம், காட்டிலும் நடக்கலாம்.
நடக்கலாம்.
நான் காட்டில் நடப்பதை அதிகம் விரும்புபவன். ஒரு வாரத்தில் மூன்று முறையாவது காட்டுக்கு செல்வேன் நான். அந்த காட்டில் நின்று அந்த காட்டின் அந்த சிறந்த ஒட்சிசனை, உயிர் வாயுக்களை சுவாசிப்பதில் எனக்கு பிரியம் அதிகம். ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அந்த காட்டுக்குள் நான் இருப்பேன், அந்த நடந்து திரிவேன். அங்கே எந்த பயமும் இருக்காது காட்டில். இரண்டாம் பெரிய சிங்கம், புலி, கரடி எல்லாம் அங்கே இருக்காது. இப்படி இந்த நாட்டை அவர் அழகாக படைத்து விட்டார். இது மட்டும் போதுமா? இல்லை. அரசியல். இந்த அரசியலில் ஒருவர் தலைவர், எங்களுடைய நாட்டு தலைவர் யார் என்று கேட்டால் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. சுவிட்சர்லாந்துடைய தலைவர் என்ற பேரை சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஐம்பது வீதமான மக்களுக்கு தெரியாது.
ம்.
தேவை என்றால் அவர்கள் தேடி பார்த்து தான் தெரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் அவர் ஒரு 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 வருடம் மட்டும் தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர். அந்த ஒரு வருடத்தால் அவர் இல்லை, தலைவராக இல்லை, அடுத்தவர் வந்து விடுவார்.
அடுத்தவர் சொல்ல ஆ.
ஒரு நபர் இரண்டு முறைக்கு மேலாக அங்கே தலைவராக இருப்பது வழமையும் அல்ல. அவர் இரண்டு முறை தலைவராக இருந்து விட்டால் இரண்டு ஒரு வருடங்கள், இருபத்தி நாலு மாதங்கள் ஒருத்தர் தலைவராக இருந்து விட்டார் என்றால் அவர் இனி வயது எவ்வளவு குறைவாக இருந்தாலும் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று போய்விடுவார்.
அது இரண்டு ஒரு வருடங்கள். அதான்.
இனி அடுத்தவர் வந்து விடுவார். அந்த அதிகாரம் என்பது அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது அங்கே.
அப்போ வந்து கு- வயது குறைவானவர்கள் பல பேர் இருப்பாங்க. சின்ன வயதிலேயே வந்து இது இப்போ இருப்பு இருக்கிறவர் வந்து பேர் என்ன, அவருடைய வயது என்ன இருக்கும்?
ம் இப்போ இருப்பவர் ஒரு பெண் பெண் எனக்கு இப்போ அவருடைய பேரை நான் கூகுளில் தேடித்தான் சொல்ல வேண்டும் உங்களுக்கு.
ஆ. இப்படி இருக்கும்.
ஆமாம், இதற்கு முதல் இருந்தவர் ஐம்பது வயசுகளில் இரண்டு தடவைகள் தலைவராக இருந்து இரண்டு தடவைகள் தலைவராக இருந்து அவர் அரசியலை விட்டு சென்று விட்டார்.
ம். இப்போ வந்து க- அவங்க படத்தை போட்டு மழை பெய்ய வைப்பவரே எங்கள் தெய்வமே அப்படிலாம் போஸ்டர்லாம் அடிக்கிறது கிடையாது.
அப்படி யாராலையும் பெய்வதில்லை அங்கே மழை, அது இயற்கையாக பெய்கிறது.
ஏன்னா அப்படி போஸ்டர் அடிக்க அடிச்சுட்டே இருந்தால் நல்லா நினைவு இருக்கும்.
ஆமாம், அப்படி ஒன்றுமே இல்லை யாருக்கும்.
அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ம்.
அங்கே தலைவர்கள் வீதிகளில் செல்வார்கள். நான் ஒரு நாள் சுவிஸ் தலைவர் சமரூகா அவர்களை சந்தித்தேன். சந்தித்த போது அவரிடம் கேட்டேன், நாங்கள் ஒரு விழா நடத்துகிறோம், வருகிறீர்களா என்று. வருகிறேனே, அதுக்கு என்ன? அவருக்கு பெரிய பாதுகாப்பெல்லாம் இருக்கவில்லை. ஒரு நாள் அந்த சுவிஸ் தலைவர் கார் ஓடி கொண்டு போகிறார் வீதியில். போகும்போது ரெண்டு பேர் கை காட்டுறாங்க தெருவில் நின்று. அவர் அந்த காரை நிறுத்தி அவர்கள் இருவரையும் இது எங்கே போகணும் என்று கேட்கிறார். அவங்க ஒரு வீட்டுக்கு போகணும் என்று சொல்கிறார். அவங்களோட வீட்டுக்கு. அந்த அவர் அப்போது அவர் மந்திரியாக இருக்கிறார். அவர் அழைத்து கொண்டு அவர் வீட்டில் இறங்கி விட்டுட்டு போகிறாங்க. இவங்களுக்கு அந்த இறங்கினவர்களுக்கு இந்த முகம் எங்கேயோ பார்த்த மாதிரி நினைவிருக்கேன்னு பின்னர் தான் நினைவுபடுத்தி பார்க்கிறார்கள்.
அவர் அமைச்சர், மினிஸ்டர்.
எங்களை ஏற்றி வந்தது கடந்த வருட சுவிஸ் தலைவர், இந்த வருட அமைச்சர்.
ம். ம்.
எப்படி நடக்குமா எங்கேயாவது?
ஓ! அப்புறம் இன்னொரு இது, அங்கே வந்து தலைமை அமைச்சராக இருந்தவர் அதை அடுத்தது வந்து அமைச்சராக ஆகிறதும் உண்டு.
ஆமாம், அடுத்த ஒரு வருஷத்து
நான் கிரேடு வந்து அங்கேருந்து கீழே இறங்க மாட்டேன்னா சொல்கிறது இல்லை அதில்.
அப்படியெல்லாம் இல்லை. இறங்குறது ஏறுறது இயற்கை.
கட்சிகள் எப்படி?
கட்சிகள் அங்கே குறிப்பாக மூன்று பெரிய நான்கு ஐந்து கட்சிகள் இருக்கின்றன. இந்த கட்சிகள் எல்லாம் அதிகாரத்தை தங்களுக்குள் பங்கிட்டுக் கொள்ளும். அவர்கள் எடுக்கிற வாக்குகளை பொறுத்து அது பிரித்து கொள்ளப்படும்.
எத்தனை பேருக்கு என்ன
எதிர்கட்சி மோதல், கருத்து மோதல் அதெல்லாம் உண்டா?
எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று இல்லை, அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஆட்சி அமைத்துக் கொள்ளும்.
ஓ,
எவ்வளவு வாக்குகள் எவ்வளவு, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது எல்லா கட்சியில இருந்தும் கூட வந்து அமைச்சரவையில் வந்து இடம் கொடுப்பாங்க.
அங்கே யார் அதிகமான மக்கள் தொகை கொண்டவர்கள்ட்ட இருந்து தான் தலைவர்கள் வர வேண்டும் என்று அல்ல. இப்போ கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் வந்து ஒரு நாட்டின் தலைவராக இருந்தவர் ஒரே ஒரு மாநிலத்தில் அல்லது ரெண்டு மாநிலத்தில் பேசுகிற மொழிகளை சேர்ந்த ஒரு இடத்திலிருந்து வந்தார். இத்தாலி மொழி பேசுகிற ஒரு இடத்திலிருந்து வந்தார். அது வந்து மூன்றாவது மொழி அங்கே இருக்கிறது. பல வருடங்கள் இருந்தவர் இரண்டாவது மொழி பிரெஞ்சு மொழி பேசுகிற தேசத்திலிருந்து, மிக அதிகமான மொழி பேசுகிற தேசத்திலிருந்து அடுத்தடுத்து வருவார்கள். அங்கே மக்கள் இவ்வளவு தொகைதான் இருக்குது அப்படி என்றெல்லாம் பார்க்கறது இல்லை. அந்த கட்சி அதற்குள் எடுக்கக்கூடிய வாக்குகள் அடிப்படையில் மிக சரியாக அவர்கள் செயல்படுகிறார்கள்.
மொழி அடிப்படை, இன அடிப்படை அப்படிங்கிறது கிடையாது.
அப்படி என்று இல்லை, மொழியின் அடிப்படை அரசியல் ரீதியான கருத்துக்களில் தான் பார்க்குறாங்க.
ஒரு அரசியல் ரீதியான கருத்துக்கள் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். மொத்தம் நாலு மொழிகள் வந்து அங்கே தேசிய மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்குதா?
ஆமாம் ஆமாம், நான்கு தேசிய மொழிகள் இருக்குது. அப்போ அந்த கடவுள், நான் சொல்கிறது ஒரு உருவகம்தான், கடவுள் நம்பிக்கை அல்ல.
புரியுது புரியுது.
நான் கடவுள் என்று ஒரு உருவகமாக சொல்கிறேன். அவர் இந்த அரசியலை கூட மிக சிறப்பாக சரி, ஏன் இந்த அரசியலை வேறு நாடுகள் கொப்பி பண்ண முடிவதில்லை?
சிறப்பாக பயன். ம்.
இதே போல் ஏன் இதே போல் நாலு மொழி இந்த பிரச்சனை இருக்கிற நாடுகள் ஏன் கொப்பி செய்கிறதில்லை, ஏன் இதை பிரதி எடுக்க முடிவதில்லை என்றால் அதற்கு பின்னுக்கு என்ன ரகசியம்? படிக்கலாம், அதை செய்யலாம், செய்ய முயற்சி செய்வதில்லை. ஏனென்றால் மனங்கள் இன்னும் அதுக்கு தயாராக இல்லை.
அதாவது அந்த தன்முனைப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது மற்ற இடங்களில்.
ஆமாம் ஆமாம்,
இங்கே சுவிட்சர்லாந்து தலைவர்களுக்கு அது இல்லை.
அது இல்லை.
தன்முனைப்பு, தன்னை முன்னிலைப்படுத்துகிறது, ஈகோ அது இல்லாமல் சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவில் இருக்கிறாங்க.
வாழ்க்கையை ஆமாம் வாழ்க்கை ஒரு கொஞ்ச காலம் நாங்கள் வாழும் வரைக்கும் தான் எங்களுடைய அனைத்து உயர்வுகளும் இருக்கும். எங்களுடைய மரணத்தோடு எல்லா உயர்வுகளும் அழிந்து விடும். எங்களை பற்றி யாரும் நினைக்க போவதில்லை. நாங்கள் எதுவுமே அல்ல. ஒரு எறும்பின் மரணமும் எனது மரணமும் ஒன்றாகத்தான் இருக்கும். அப்போது இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில
அதாவது இங்கே பொதுவாக அங்கே நடைமுறை என்ன அப்படின்னா, நேற்று வரைக்கும் ஒருத்தர் ஆட்சி அமைச்சிருப்பாங்க இங்கே, மறுநாள் வேற ஒருத்தர் வருவாங்க.
ம் ம்
நேற்று வரைக்கும் ஆட்சி அமைச்சவர் என்ன சொல்லுவார்னா, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்படிம்பார்.
ம்
சட் இவர் என்ன பண்ணிடுவார், நேற்று வரைக்கும் அப்படி சொன்னவர் சட்டம் ஒழுங்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. ஒரே நாளில் எப்படி சட்டம் ஒழுங்கு சீர்குலையும், இல்லை ஒரே நாளில் எப்படி சட்டம் ஒழுங்கு வந்து சரியாகும்? ஆனால் ஆனால் அந்த மாதிரியான காமெடிகள்லாம் நீங்கள் அங்கே பார்க்க முடியாது அறிக்கைகளை.
இல்லை, அங்கே வந்து அரசு தலைவர்கள் என்பவர்கள் ஒரு பேச்சாளர்கள் மட்டும்தான். அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதை பேசுபவர்களாக இருப்பார்கள். அதால் ஒரு வருஷம் இருக்கிறது, ரெண்டு வருஷம் இருக்கிறது பிரச்சனை இல்லை. அவர் போக அவருடைய அதே இது அது தொடர்ச்சியாக அந்த அந்த அதாவது கோப்புகள் தான் நகர்த்தும், மனிதர்கள் அல்ல, தலைவர்கள் அல்ல.
இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ சுவிட்சர்லாந்தில் வந்து அடுத்த ஐந்து வருடத்தில் இவ்வளவு மக்கள் தொகை இருக்கும், இத்தனை பேர் படித்து வேலை வருவாங்க, அவங்களுக்கான வேலை வாய்ப்பு வேணும், இப்படிங்கிற ஒரு திட்டமிடலாம் பண்ண முடியுது தொடர்ச்சியாக.
ம். ஆமாம் ஆமாம், தொடர்ச்சியாக அவங்கள்ட்ட மிக சிறப்பான திட்டங்கள் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் என்னவாக இருக்கும் எல்லாமே இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நீர்கள் கூட எந்த அந்த அதாவது ஆறு, ஓடை, இந்த நீர்கள் எல்லாமே வந்து எந்த ஒரு கழிவு நீரும் கலக்காத நீர்களாக இருக்கும். நீர் அங்கே ஓடுற நீர் அதாவது ஒரு கண்ணாடி மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கும்.
சொல்லுவாங்கல்ல, அதாவது இங்கே வந்து இந்தியாவோட நீர்நிலைகள் எல்லாத்துலேயும் தெய்வத்தோடு ஒப்பிட்டு பெரும்பாலும் பெண் தெய்வங்கள் கங்கா காவேரி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு புனிதப்படுத்துவது.
ம் ம் ம்
அதே நேரத்தில் அதை அழுக்குப்படுத்துறது இங்கே தான். ஆனால் மேற்கு மேற்கத்திய நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கடவுளோட சம்மந்தப்படுத்துறது இல்லை, ஆனால் அதை சரியாக பாதுகாக்கிறாங்க. இந்த ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அவங்க வந்து இந்த நீர்நிலையை முதற்கொண்டு இந்த சுற்றுச்சூழல் சுகாதாரத்தை பேணி காக்கிறாங்க.
கடவுளுடைய பேரால் புனித நீர்களாக புனித நதிகளாக இங்கே பல சொல்லப்படுகிறது. ஆனால் கடவுளுடைய பேர் அற்று அங்கே பல புனித நதிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அருமை, சரியாக சொன்னீங்க. பெயரளவில் அங்கே இருக்குது அப்படிங்கிறது.
அந்த நீரை குடிக்கலாம், எந்த ஆபத்தும் இருக்காது.
அப்புறம் அங்கே வந்து அந்த கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் வந்து கணிசமாக இருக்காங்களா?
கடவுளை பற்றி பிரஞ்சையற்றவர்கள் இருக்கிறார்கள் நிறைய பேர்.
ஆ, அருமையான வார்த்தை பிரயோகம்.
கடவுள் கடவுள் அவருடைய வேலையை அவர் செய்வார், நாங்கள் எங்களுடைய வேலையை சரியாக செய்தால் சரி. அதாவது தனி மனித சுதந்திரம் என்றது எப்படி முக்கியமோ, அது வந்து எப்படி மற்ற மனிதர்களை பாதிக்காமல் வாழ வேணும். நீயும் என்ன பாதிக்காத, நானும் உன்னை பாதிக்க தேவையில்லை. நீயும் நானும் வணக்கம் சொல்லிக்கொண்டு நகர்ந்து கொண்டே இருப்போம். உன்ற வாழ்க்கையை நீ வாழ், என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். யாருடைய வாழ்க்கைக்கும் தொந்தரவு தொல்லைகள் கொடுக்காத வரையில் அங்கே எந்த பிரச்சனைகளும் இல்லை. மிக குறைந்த பிரச்சனை இருக்கிற தேசம் என்று சொல்வேன். எதுவுமே இல்லை என்று நான் சொல்லவில்லை, மிக குறைவான பிரச்சனைகள் உள்ளது.
மிக மிக அதாவது இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் ஒரு பிளம்பிங் வேலை இருக்குன்னா பிளம்பிங் ஆளுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அப்பா அவர் கரெக்டாக வரணும்ப்பா அப்படிங்கிற ஒரு வேண்டுதலும் இருக்கும் ஆண்டவனே அப்படிங்கிற அளவில்.
ம்
ஏன்னா அவர் வந்து வர்றேன்னு சொல்லுவார், கரெக்டாக வருவாரான்னு தெரியாது.
ம்
இது இந்த தொழில் இல்லை, எல்லா தொழில் ஆட்களுக்கும் ஆன ஒரு வித்தியாசம்.
ஆமாம்.
இது ஒன்று.
ம்
அடுத்தது ஒரு வேலையை துவங்குறப்ப ஆண்டவா கரண்ட்டு கட் ஆகாமல் இருக்கணும்ப்பான்னு ஒரு இது இருக்குது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஆண்டவனை போய் நம்ம நோக்கி போகக்கூடிய ஒரு சூழல் இங்கே இருக்குது.
ம்
அங்கே ஒரு நிர்வாக ரீதியாக சரியாக இருக்குது, மக்கள் கொடுத்த வாக்கள் கரெக்டாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஆண்டவனுடைய தேவை வந்து அங்கே இல்லை அப்படின்னு சொல்லலாமா?
குறைவு நிச்சயமா. ஒரு நேரத்தை குறித்து விட்டால் இந்த நேரத்துக்கு தான் இந்த புகையிரதம் செல்லும் என்றால் அது சரியா அதே நேரத்துக்கு அந்த புகையிரதம் செல்லும்.
ம். ஆண்டவனே நினைச்சாலும் மாற்ற முடியாது.
ஆமாம், புகையிரதம் போகின்ற நேரத்தை பார்த்து எங்கள் மணிக்கூடுகளை சரி செய்து கொள்ள முடியும்.
ம்.
இந்த டைமுக்கு இது கிளம்பும், அதே மாதிரி போகும்.
ம்.
அதே மாதிரி ஒன்பது மணிக்கு உங்களுக்கு ஒரு நேரம் குறிக்கப்பட்டிருந்தால் அந்த ஒன்பது மணிக்கு போகிற வழக்கம் அங்கே எல்லார்ட்டையும் இருக்கும். ஓ, இவர் சரியாக நேரத்துக்கு வந்துட்டார் என்று யாரும் ஆச்சரியப்படுவதில்லை. அது வந்து சாதாரண நடைமுறை. நீங்கள் நேற்று எட் ஏழு மணிக்கு உங்களை வர சொன்னேன், நீங்கள் சரியாக ஏழு மணிக்கு வந்து விட்டீர்கள். எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அங்கே அது ஆச்சரியம் அல்ல.
ம்.
நீங்கள் ஒரு வெள்ளைக்காரரை போல இருந்தீங்க, அது ஆச்சரியம் இல்லை அங்கே.
ம்.
அது அது ஏழு மணிக்கு வர சொன்னால் ஏழு மணிக்கு வந்தீங்க அப்படி என்ற மாதிரி இருக்கும்.
இயல்பு. இந்த இரண்டாம் பகுதியுடைய நிறைவாக, ஏன்னா நீங்கள் ஒரு கவிஞர், உங்களை பற்றி ஒரு கவிதையை சொல்லுங்களேன். உங்களை கவிதையாக சொன்னாலும் எப்படி சொல்லுவீங்க உங்களை பற்றி?
இந்த பிரபஞ்சம் விரிந்து கிடப்பதே எனக்காக, இந்த சூரியன் உதைப்பதும் எனக்காக, இந்த பூமி உருள்வதும் எனக்காக, இந்த காற்று வீசுவதும் எனக்காக. ஒரு நாள் ஒரு நதிக்கரையில் உயர்ந்து நின்ற மரக்கிளையிலிருந்து யாரோ ஒருவர் அந்த கிளையை ஆட்டிவிட அதிலிருந்து உதிர்ந்து விழுந்த இளம் இலை நான். அப்போது கீழே அந்த நதி பிரவாகம் எடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. மிக வேகமாக காட்டாற்று வெள்ளமாக பாய்ந்து கொண்டிருந்தது. அந்த நதியில் அகப்பட்ட இலை நான். உடல்கள் எல்லாம் அடிக்கப்பட்டு கிழிக்கப்பட்டு ஓடிக்கொண்டே இருந்தேன். அந்த ஓட்டம் பல ஆண்டுகளுக்கு நீடித்தன. இலையின் என் உடல்கள் கிழிந்து கிழிந்து கிடந்தன. அந்த காயங்கள் இரத்தம் கொட்டி கொட்டி ஓடின. ஓடிக்கொண்டே இருந்தேன். நீண்ட தூரம் ஓடினேன். எனக்கான ஒரு சமமான நீர்த்தரை தேடி ஓடிக்கொண்டிருந்தேன். ஓடி வரும்போது பல பத்தாண்டுகளுக்கு பின்னர் அந்த சமதரையில் நான் அந்த நதியில் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நான் ஓடுகின்ற பொழுது அந்த நதிக்கரை ஓரத்தில் என் நண்பர்கள், என் உறவினர்கள் மரமாக நிற்கிறார்களே, அதை நான் பார்த்து கொண்டு போகிறேன். அந்த மரங்களின் கிளைகளில் பூத்து குலுங்கிக் கொண்டு என் உறவுகள் நிற்கின்றன. இதோ அதோ ஓடி வருகிறானே அடிபட்ட ஒருத்தன், அதோ வந்து கொண்டிருக்கிறானே என்று அந்த மரங்களிலிருந்து சில ம மலர்கள் உதிர்ந்து விழுகின்றன. அந்த மலர்கள் என்மேல் விழுகின்றன. நான் என் காயங்கள் ஆறி என் வலிகள் தீர்ந்து அந்த மலர்களை தாங்கிக் கொண்டு என்னுடைய டெல்டாவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். அந்த டெல்டா எப்போது எங்கே வருமோ எனக்கு தெரியாது. அது ஜேர்மானிய கரையோ அல்லது திருகோணமலை கரையோ நான் அறியேன். அந்த டெல்டா தான் என்னுடைய முடிவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாக இருந்தது. உங்களை பற்றின ஒரு சுய விமர்சனம்ங்கிறத தாண்டி மனதிலேருந்து வந்த ஒரு விஷயம்.
ம் மிக்க நன்றி டிவி சோமு.
மிக்க நன்றி.